அன்பு நேயர்களே வணக்கம். இன்று மே மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை இருபத்தி எட்டாம் நாள், பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று சதுர்த்தி, சதுர்த்தி விரதம். விநாயகப் பெருமானை வணங்க உகந்த நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை, குளிகை காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய லக்னம் மேச லக்னம், இருப்பு இருபத்தி ஐந்து வினாடி. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களில் உதிக்கின்றன. கரணன் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது வரை. திதி அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஆறு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. சதுர்த்தி விரதத்தை முன்னிட்டு இன்று சதுர்த்தி. நட்சத்திரம் பிற்பகல் ஒன்று எட்டு வரை மிருக சீரிசியம், பின்பு திருவாதிரை. நாமயோகம் பிற்பகல் பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து வரை சுகர்மம், அதனைத் தொடர்ந்து திருதி. கரணம் அதிகாலை நான்கு ஐம்பத்தாறு வரை கரசை, மாலை ஐந்து ஆறு வரை வனிசை, அதனைத் தொடர்ந்து பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்றைய முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டமம் சித்திரை மற்றும் சுவாதி ஆகிய இரண்டு நட்சத்திரங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன் மேசம் நன்மை, ரிஷபம் செலவு, மிதுனம் சினம், கடகம் அனுகூலம், சிம்மம் ஆதரவு, கன்னி சுபம், துலாம் அச்சம், விருச்சிகம் பாசம், தனுசு வெற்றி, மகரம் தனம், கும்பம் நற்செயல், மீனம் உதவி. இன்றைக்கான எழுச்சி வாக்கியம்: முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை ஒரு நாளும் வெல்லாது. இனி இன்றைய ராசி பலன்களை சற்று விரிவாக பார்க்கலாம். மேசராசி நேயர்களே, எண்ணிய சில பணிகள் நினைத்தபடி நிறைவேறும். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். சிந்தனை போக்கில் இருந்து வந்த குழப்பம் விலகும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அஸ்வினி வெற்றிகரமான நாள். பரணி குழப்பம் விலகும். கிருத்திகை ஆதரவான நாள்.
ரிஷபராசி நேயர்களே, வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். தனவரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். வியாபார அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை திருப்திகரமான நாள். ரோகிணி பிரச்சனைகள் குறையும். மிருக சீரிசியம் நெருக்கம் அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் இருந்து வந்த ஒருவிதமான மந்தத்தன்மை வெளிப்படும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். முன் யோசனையின்றி செயல்படுவதை குறைத்து கொள்ளவும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். பலம் மற்றும் பல வீணங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதில் புதுவிதமான செயல் திட்டம் பிறக்கும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. மிருக சீரிஷம் மந்தத்தன்மை வெளிப்படும். திருவாதிரை சேமிப்புகள் குறையும். புனர்பூசம் புதுமையான நாள். கடகராசி நேயர்களே, திருப்பணி சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு ஏற்படும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அயல்நாட்டு தொடர்பான பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தனிமை சார்ந்த செயல்களில் மனம் லயிக்கும். புதிய விஷயங்களை கண்டுபிடிப்பீர்கள். உபரி வருமானம் குறித்த முயற்சிகள் கைகூடும். அனுகூலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசம் ஈடுபாடு ஏற்படும். பூசம் ஆர்வம் அதிகரிக்கும். ஆயில்யம் முயற்சிகள் கைகூடும். சிம்மராசி நேயர்களே, பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். மனதை வருத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். எதிர்பாராத திடீர் திருப்பங்களின் மூலம் நன்மை உண்டாகும். கால்நடை வளர்ப்பு துறைகளில் லாபம் கிடைக்கும். கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். புதுமையான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். மகம் வாய்ப்புகள் ஏற்படும். பூரம் நன்மை உண்டாகும். உத்திரம் ஆர்வம் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். தொழில் அபிவிருத்திக்கான முயற்சிகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பம் குறையும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களில் அறிமுகம் உண்டாகும். மறைவான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் ஒத்துழைப்பு ஏற்படும். அஸ்தம் அங்கீகாரம் கிடைக்கும். சித்திரை அறிமுகம் உண்டாகும்.
துலாம் ராசி நேயர்களே, தடைப்பட்ட சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். பேச்சுகளில் சற்று கவனம் வேண்டும். உத்தியோக பணிகளில் உயர்வுக்கான சூழல் உண்டாகும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். கால்நடை பணிகளில் ஆதாயம் மேம்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்களும் அனுபவம் ஏற்படும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். சித்திரை வாய்ப்புகள் கிடைக்கும். சுவாதி நெருக்கடியான நாள். விசாகம் அனுபவம் பிறக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். வித்தியாசமான கற்பனை சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். எதிலும் கோபமின்றி செயல்படவும். கலைத்துறைகளில் புதிய அனுபவம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். பிள்ளைகளால் அலைச்சல் அதிகரிக்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் விவேகம் வேண்டும். தேடல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். விஷாகம் குழப்பம் ஏற்படும். அனுஷம் அனுபவம் உண்டாகும். கேட்டை அலைச்சல் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, பயணம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பழைய வாகனங்களை மாற்றுவீர்கள். திறமைக்கேற்ற உயர்வு கிடைக்கும். உத்தியோக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. மூலம் எண்ணங்கள் கைகூடும். பூராடம் அனுசரித்து செல்லவும். உத்திராடம் மதிப்பு அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, வியாபாரத்தில் வேலையாட்கள் மூலம் மாற்றங்களை உருவாக்குவீர்கள். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். கடன் சார்ந்த சில உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் வழியில் புரிதல் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான பயணங்கள் ஈடேறும். உத்தியோக பணிகளில் திறமைகள் வெளிப்படும். தனம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திராடம் மாற்றம் பிறக்கும். திருவோணம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் திறமைகள் வெளிப்படும். கும்பராசி நேயர்களே, இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். முயற்சிக்கு உண்டான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வருவாயை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதில் தீர்க்கமான முடிவுகள் பிறக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். அவிட்டம் ஆர்வம் ஏற்படும். சதயம் வாய்ப்புகள் கிடைக்கும். புரட்டாதி முடிவுகள் பிறக்கும்.
மீன ராசி நேயர்களை இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். காப்பக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். தன வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகள் தெளிவை ஏற்படுத்தும். மனவளக்கலையில் ஒரு விதமான ஈர்ப்பு உண்டாகும். புதிய வேலைகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புரட்டாதி ஈடுபாடு உண்டாகும். உத்திராடதி தெளிவு பிறக்கும். ரேவதி தாமதங்கள் குறையும். அன்பு நேயர்களே, இது
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.